வாங்க, இன்றைக்கி வீட்டிலே நம்ம டேஸ்ட்டான மாம்பழ ஐஸ்கிரீம் செய்யலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு நல்லா பழுத்த மாம்பழம் எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு மில்க் மெய்ட் டின், ஒரு 2 டீஸ்பூன் அளவு 10 கிராம் அளவுக்கு பால் பவுடர், அடுத்தது வந்து ஜெலட்டின் ஒரு டீஸ்பூன் எல்லாம் எடுத்துருக்கு. இதுக்கு ஜெலட்டினை வந்து நம்ம நல்லா சுடுதண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா ஊறட்டும். அது ஊற்றி கொஞ்சம் கிண்டி விட்டு ஊற வச்சிடலாம் ஜெலட்டினை. அது ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து என்ன செய்யணும், இதுக்கு இன்னொரு அரை டம்ளர் பாலும் எடுத்துக்கிறேன். அந்த பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து பாலை ஊற்றி இந்த மில்க் மெய்ட் டின்னை உடச்சி ஒரு அரை டின் அதில் ஊற்றிக்கிறலாம். ஏன்னா 2 மாம்பழம்னால நான் அரைவாசி தான் ஊற்றுறேன். மாம்பழம் கூட இருந்தால் ஒரு டின்னும் ஊற்றலாம். இது அரைவாசி போதும். அதுலேயும் இனிப்பு இருக்கும். இப்போ இதை ஊற்றி நல்லா கொஞ்சம் கிண்டி விட்டு கட்டி இல்லாமல் நல்லா கிண்டி காய்ச்சிக்கிறணும். அப்படியே காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்யணும், இந்த பால் பவுடரையும் அதோட போட்டுறணும். பால் பவுடர் ஒரு 10 கிராம் நல்லா 2 டீஸ்பூன் தான் இருக்கும். அது வந்து இந்த பால் பவுடரையும் அதில் போட்டு கட்டி இல்லாமல் நல்லா காய்ச்சிக்கிறலாம். இப்போ பால் பவுடரை அதில் போட்டுருவோம். பால் பவுடர் வந்து 10 கிராம் பேக்கெட் தான். அது அதில் வந்து 2 டீஸ்பூன் தான் இருக்கும். அது எல்லாத்தையும் இதுக்கு போட்டுடலாம். 2 பழம்னால ஒன்று பழம் அதிகம்னா கூட சேர்த்துக்கிறலாம். இப்போ இது நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கிண்டிக்கிறணும். கிண்டி ஒரு கொதி வந்துக்கிட்டு இருக்கும்போது இதுக்கு தேவையான சுகர் சீனி போட்டுக்கிறலாம். சீனி வந்து இதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் போட்டால் கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் குறைச்சி தான் போடுறேன். அதுலேயும் இனிப்பு இருக்குது, மில்க் மேட் டின்லேயும் இனிப்பு இருக்கிறதுனால இதில் குறைச்சி இது பண்ணிட்டு அதை ஆற வச்சிடலாம். அப்போ ஜெலட்டின் ஏற்கனவே சுடுதண்ணி ஊற்றி ஆற வச்சுருக்கிறோம். மாம்பழத்தை பொடிசாக வெட்டி மிக்சி ஜாரில் போட்டு அந்த ஜெலட்டின், ஆற வச்ச ஜெலட்டின், இந்த காய்ச்சின பால் ஆற வச்சது, இது எல்லாத்தையும் இதில் ஊற்றி மிக்சியில் ஊற்றி நல்லா அடிச்சுக்கிறணும். நல்லா ஒரு அடி இப்போ மிக்சியை போட்டு அடிச்சுக்கிடுவோம். அடிச்சுட்டு இதை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு அதில் ஊற்றி அதை கரெக்டாக செட் பண்ணி வச்சிடணும். இதை செட் பண்ணி ஒரு 8 ஹவர்ஸ் வந்து 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சிடணும். ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம திரும்ப எடுத்தோம்னா நல்லா ஹார்டாக இருக்கும். நல்லா மூடி செட் பண்ணி மூடி வச்சிடலாம். வச்சுட்டு திரும்ப 8 மணி நேரம் கழித்து நம்ம எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். நம்ம கையை அமுக்க வச்சோம்னா உள்ளே கை போகாது, ஹார்டாக இருக்கும். திரும்ப அதை கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு திரும்ப அதை எடுத்து நம்ம இன்னொரு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சிடணும். அடித்து அதை திரும்ப ஊற்றி செட் பண்ணி இன்னும் கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கு பிறகு நமக்கு தேவையான நட்ஸு, முந்திரி, பாதாம், பிஸ்தா இதிலெல்லாம் பொடிசாக வெட்டி மேலே தூவிக்கிறலாம். தூவிட்டு அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும், இதை சர்வ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம கரெக்டான சாப்பிடக்கூடிய அளவில் இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் ரெடி ஆயிடுச்சு. இதை வீட்டில் நம்ம ஈஸியாக செஞ்சு பார்க்கலாம். நீங்களும் வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாலெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இப்போ மாம்பழ சீசன்னால் ஈஸியாக இதை வீட்டிலே செஞ்சு நம்மளும் சாப்பிட்லாம், குழந்தைகளும் கொடுக்கலாம், வர்றவங்களும் கொடுக்கலாம், ஒரு டெசர்ட்டாகவும் வச்சுக்கிறலாம். அதனால் எல்லோரும் செஞ்சு பாருங்கள் கண்டிப்பாக.